வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் சுன்னாகம் உப அலுவலகத்தின் உள்ளூராட்சி வார இரண்டாம் நாள் நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளின் பிரதான அங்கமாக எங்களுடைய வலிகாமம் தெற்கு பிரதேச சபை எல்லைக்குள் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பாவனையை இல்லாதொழிக்கின்ற அல்லது குறைக்கின்ற ஒரு விழிப்புணர்வு வேலை திட்டத்தை இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கின்றோம். இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சபையினுடைய உறுப்பினர்கள், செயலாளர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள், பொறுப்பதிகாரிகள், எங்களுடைய அலுவலக உத்தியோகத்தர்கள் அனைவரும் பொறுப்புடன் வினைத்திறனுடன் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க காத்திருக்கிறார்கள். பொலித்தீன் பாவனையை நாங்கள் இல்லாதொழிக்கின்ற அதே நேரம் இந்த அரசாங்கம் பொலித்தீன் பாவனையை, பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக் சார் பொருட்களை இறக்குமதி செய்தும் எங்களுடைய நாட்டில் உற்பத்தி செய்து கொண்டும் இருக்கிறது. அதை குறைக்கின்ற வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் மேற்கொண்டால் உள்ளூராட்சி மன்றங்களிலே பொலித்தீன் பிளாஸ்டிக் தேங்குவது குறையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு வேலை திட்டத்தில் நீண்டதொரு அச்சுறுத்தலாக இருக்கின்ற பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனையை குறைப்பதில் எங்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதை பரிகரிப்பதற்கு அல்லது மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்கு உரிய ஏற்பாடுகளை, வேலை திட்டங்களை உள்ளூராட்சி மன்றங்களுடன் இணைந்து செயற்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் இரண்டாம் நாள் திட்டத்திலே இந்த எமது பிரதேச உள்ளூராட்சி வாரத்திலே பிரதேச சபையிலே நடக்கின்ற இந்த வேலை திட்டம் மிக மிக முக்கியமான ஒரு செயற்திட்டம். எம்மை பொறுத்தவரையிலே சுகாதாரத்துறை வந்து பிரதேச சபையோடு இணைந்து இந்த கழிவு முகாமைத்துவத்தை திறம்பட செயற்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த வலிதெற்கு பிரதேச சபையிலே இருக்கிற மிக இந்த கழிவு அகற்றலிலே எங்களுக்குரிய பிரச்சனை வந்து பிளாஸ்டிக் பொலித்தீன். இதை வந்து அவர்கள் செயற்பாக செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு நிச்சயமாக ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் ஒரு நீண்ட கால பிரச்சனை. இது ஒரு குறுகிய கால பிரச்சனை அல்ல, இது ஒரு நீண்ட கால பிரச்சனை. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமாக இது ஒவ்வொருவருடைய சமூக பொறுப்பு. ஒவ்வொருவர் வீட்டில் வந்து நாங்கள் எப்படி இதுக்கு ஒரு சின்ன இது சின்ன ஒரு செயற்திட்டமே காணும். நாங்கள் ஒவ்வொருவரும் வீடுகளில் இருந்து எப்படி இந்த பிளாஸ்டிக் பொலித்தீனை அகற்றுறோம். நாங்கள் வீட்டில் என்ன செய்யணும், மூன்று இடத்துல இதை தரம் பிரித்து இந்த இடத்தை செலக்ட் பண்ணணும். முக்கியமாக முதலாவது இடம் இதில் வாரது வந்து கிச்சன், உங்களுக்கு தெரியும், சமையலறை சமையலறை. இரண்டாவது இடம் வந்து குளியலறை அது சந்த அந்த ரெண்டாவது இடம். மூன்றாவது இடம் வந்து வீட்டின் வெளிப்புறம். இந்த மூன்று இடத்துலையுமே நாங்கள் பேக்கை நீங்கள் ஒவ்வொரு தரமே உங்கள்கிட்ட குடும்ப வீடுகளை யோசிங்க. மூன்று இடத்துலையுமே அந்த பேக்கை கொழுவினா அங்கே வார அந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் கழிவுகளை அதுக்குள்ளே சேகரிக்கிறதுக்கு பழக்க வேண்டும். நாங்கள் அந்த பாடசாலைகளில் போய் முன்பள்ளிகளில் போய் மாணவர்களோட கதைக்கிறோம், இது சம்பந்தமாக அவர்களுக்கு தெளிவூட்டுறோம். ஆனால் அந்த நடைமுறையை படுத்துறதுல வந்து வீடுகள், உங்களுடைய ஒவ்வொரு வீடுகளுமே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இப்போ நாங்கள் எங்கே போனாலுமே பிளாஸ்டிக் பொலித்தீன் இல்லாத உலகம் இதில் வாழ முடியாது. என்னென்னு சொன்னால் அது ஒரு சர்வதேச ரீதியான ஒரு சந்தை பிளாஸ்டிக் பொலித்தீன். அப்போ நாங்கள் எங்கெந்த இயற்கையோடு மாறணும் என்று சொன்னால் இதுக்கு என்ன மாற்று வழி என்பதை சிந்திக்க வேணும். அப்போ அதுக்கு அதுக்கு வந்து அதை செய்கிறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். ஆனால் இப்போ நாங்கள் அந்த கழிவின்ற எங்கென்ற பிளாஸ்டிக் பொலித்தீன் அளவை வந்து குறைக்க வேணும், இருக்கிற இடம் பார்க்க குறைக்கணும்னு சொன்னால் இப்போ வீட்டை போ வீட்டை போனீங்கன்னு சொன்னால் அம்மாவோ அப்பாவோ சந்தையை போனால் சந்தையில் இப்போ என்ன எங்கே போனாலும் ஒரு கீ மரக்கறி வாங்கினாலும் சரி, சீனி வாங்கினாலும் சரி, என்ன உங்களுக்கு பிளாஸ்டிக் பொலித்தீன் பேக் இல்லாமல் சொப்பின் பேக் இல்லாமல் ஒரு தரமே எந்த ஒரு பொருளும் தர மாட்டினோம். இவன் சும்மா போய் நீங்கள் ஒரு மைலோ பேக்கெட் வாங்கினாலும் இப்போ கடையில் என்ன பிளா ஒரு பேக்கில் போட்டு தான் குறிப்பினோம். அப்போ அதை கொண்டு வந்து அம்மா என்ன செய்வா, அப்பாவோ வீட்டை கொண்டு வந்தா வீட்டை கிச்சனில் இருந்து அங்கே பேக் இல்லாட்டி என்ன செய்யும், அப்படியே முத்தத்துக்கு வரும், வெளியில் வரும். அது அப்படியே என்ன செய்யும், வீட்டில் அது அங்கே இடம் இல்லையாண்டா அப்படியே காற்றோடு சேர்ந்து எல்லா இடமும் போகும். அப்போ எல்லா இடமும் இதுதான் நடக்குது. மற்ற நாங்கள் போய் இந்த டெங்கு விசிட்டுக்கு பார்க்க போய்க்க அங்கே போனால் கிணத்தடி அந்த சுற்றால குளியற சுற்றால பார்த்தீங்கன்னா அங்கேயும் உட்காத கழிவுகள் எல்லாம் பிளாஸ்டிக் பொலித்தீன், ரின்சோ பேக் இருக்குது, பிளா பேஸ்ட் பாவிச்ச பேஸ்ட்டுகள் இருக்குது, ப்ரஷ் இருக்குது, இப்படி கன பொருட்கள். அப்போ இதுகளை வந்து நாங்கள் முகாமைத்துவம் செய்ய வேணுமெண்டா இந்த மூன்று இடத்தையும் அந்தந்த நேரமே ஒரு அந்த கழிவுகளை அதில் சேகரித்து வச்சு அதை இந்த பிரதேச வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமே கிழமையில் ஒரு நாளைக்கு அவர்களுடைய கழிவாற்றல் வாகனம் போய்கொண்டிருக்குது. அதிலே ஒருக்கா தூக்கி கொடுக்குறதில் என்ன பிரச்சனை, அதைத்தான் நாங்கள் யோசிக்கணும். அப்போ அவர்கள் பிரதேச சபை செய்யினாங்க. ஆனால் மக்கள் என்ன செய்யணும், நாங்கள் விழிப்புணர்வோட இந்த செயற்திட்டத்தை வந்து செயற்படுத்துவோமான்னு தான் நீண்ட காலத்தில் இந்த கழிவு முகாமைத்துவத்தில் பொலித்தீன் பிளாஸ்டிக் இதை வந்து நாங்கள் நிச்சயமாக குறைக்க முடியும்.